Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். அருமை மெய்யன்பர்களே, உண்மையான நண்பர்கள் எனக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் சபுகு சப்ஸ்கிரைபர்கள் வந்திருக்கிறார்கள், என்னை பின்தொடர்கிறார்கள். அவர்களுக்கு என்னால் முடிந்ததை நான் சில கோயில்களையும் நான் ரசிக்கிறவற்றையும் பகிர்ந்து கொள்கிறேன். அதற்காக ஒரு வாய்ப்பாக இந்த வலைதளம், இந்த யூடியூப் எனக்கு உதவி செய்கிறது. அருமை மெய்யன்பர்களே, புத்தாண்டு என்பது ஒவ்வொருவருக்கும் ஒரு விதமான புத்தாண்டாக அமைகிறது. ஆங்கிலேயர்களுக்கு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி புத்தாண்டு. அதே போல ஒவ்வொரு ஒரு மதத்துக்கும் ஒவ்வொரு இனத்துக்கும் ஒரு மொழிக்கும் ஒரு புத்தாண்டு இருக்கிறது. தமிழ் புத்தாண்டிலே தை மாதம் என்று சொல்கிறார்கள், அதே போல சித்திரை என்று சொல்கிறார்கள். அது பற்றி நமக்கு கவலை இல்லை. ஆனால் எதிலே ஒரு சூழ்ச்சி இருக்கிறது. சோபகிருது ஆண்டு முடிந்து ஸ்ரீ குரோதி ஆண்டு வருகிறது என்று சொன்னால் ஏதோ ஒரு மாற்றத்தை முன்னோர்கள் விரும்பியிருக்கிறார்கள். அதற்காக தான் சில நடைமுறையை நமக்கு செய்திருக்கிறார்கள். அதிலே காலையில் எழுந்தவுடன் முக்கனிகளை பார்க்க வேண்டும். வாழை, பலா, மா. இந்த மாம்பழம், வாழைப்பழம், பலாப்பழத்தை பார்க்க வேண்டும். பார்த்தவுடன் கண்ணாடியிலே தன் முகத்தை பார்க்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அன்று பிடித்தமான உணவு, சில பேர் வடை பாயசம் இல்லை அசைவம் எதுவாக இருந்தாலும் அது வந்து கட்டுப்பாடு இல்லாமல் செய்ய வேண்டும் என்று அவர்கள் செய்து கொள்கிறார்கள். ஆனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், ஏன் கனியை பார்க்க சொல்கிறார்கள்? என்னை என் சிற்றறிவுக்கு எட்டிய வரை நான் புரிந்து கொண்டது என்னவென்றால், கனி என்பது செடி நடை நட வேண்டும், இல்லை என்றால் தானாக முளைக்க வேண்டும். ஒரு விதையை மண்ணிலே வைத்தவுடன் அது போராடி மண்ணிலிருந்து போராடி வெளியே வந்து அது செடியாகி, அதன் பிறகு மரமாகி, அதன் பிறகு இலை வந்து அதில் பூ வந்து அந்த பூவிலே வந்து காய் வந்து அதன் பிறகு கனியாகிறது. எப்படி தன்னைத்தானே அது வந்து இயற்கையாக சில மரங்கள் வளர்கிறது. அந்த இயற்கை வருகின்ற மழையை வைத்து சில பேர் நாம் நீர் பாய்ச்சுகிறோம். எப்படியாக இருந்தாலும் தன்னுடைய முயற்சியால் வந்து அந்த மண்ணிலே போராடி, மண்ணிலிருந்து போராடி வெளியே வந்து அதன் பிறகு வந்து அது மரமாகி மரமாகி அதுக்கப்புறம் செடியாகி அதுக்கப்புறம் இலை வந்து அதில் பூ வந்து அதுக்கு அதன் பிறகு காய் வந்து அதன் பிறகு கனியாகிறது.
அந்த கனியை போல நாமும் நமக்கு நிறைய பேர் உதவி செய்ய இருந்தாலும் தன்னுடைய முயற்சியால் வளர வேண்டும் என்பதை ஒரு எடுத்துக்காட்டாக நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். தன்னுடைய முயற்சி இந்த கால சூழ்நிலைக்கு எந்தெந்த முயற்சி செய்தால் எப்படியெல்லாம் வரலாம் என்பதை உணர்ந்து செய்ய வேண்டும். அப்படி மரமாகி கனியாகி அனைவருக்கும் அந்த கனியை அந்த செடியோ அந்த மரமோ சாப்பிடுவதில்லை. அந்த கனி எப்படி அது தானாக போராடி உழைத்து தானாக வளர்ந்து மரமாகி செடியாகி பூவாகி காயாகி அதுக்கப்புறம் கனியாகி அந்த கனியை அந்த செடி உண்பதில்லை, மரம் உண்பதில்லை. அது எப்படி மற்றவர்களுக்கு உணவாகவோ இல்லை பசியை தீர்க்கிறதோ தாகத்தை தீர்க்கிறதோ அதே போல நாமும் தன்னால் உழைந்து அந்த கனியாகி கனிந்த பிறகு அது மற்றவர்களுக்கு நான் பயன்படுகிற அளவுக்கு நடந்து கொள்ள வேண்டும், நடக்க வேண்டும் என்று நாம் என்னை பொறுத்தவரைக்கும் நான் புரிந்து கொள்கிறேன். அதே போல முக்குனி முக்கனி என்பது முத்தமிழ், முக்கடல், முக்கனி. இந்த முக்கனியை பற்றி சிந்திக்கின்ற பொழுது வாழைப்பழம் ஒரு, அது முக்கனியிலே ஒன்று வாழைப்பழம். வாழையடி வாழையாக வந்த திருக்கூட்டத்தில் நானும் ஒருவன் என்று வள்ளலார் சொல்லியிருக்கிறார். எப்படி வாழைக்கன்று வைத்தவுடன் அது வந்து தானாக ஒரு கன்றை தோன்றி வந்து கொண்டே இருக்கிறது வாழை மரம். பரவாயில்ல, அந்த வாழை மரம் எந்த தண்ணியை உறிஞ்சினாலும் அது கழிவு நீராக இருந்தாலும் நல்ல நீராக இருந்தாலும் எல்லாவற்றையும் எடுத்து சுவை தருகிற கனியை ஒரு பத்து மாதத்துக்குள்ளாக நம்ம கொடுக்கிறது அந்த வாழைப்பழம். இந்த வாழைப்பழம் எல்லா பூவும் மே மேல் நோக்கி இருக்குமாதான இது பூமிக்கு அந்த பூ வாழைப்பூ பூமியை வந்து நோக்கி நன்றி சொல்லும். அந்த அந்த பூவாகி அதுக்கப்புறம் காயாகி அப்புறம் பழமாக இதெல்லாம் வாழைப்பழம். வாழைப்பழம் எல்லோரிடத்திலும் அன்பு செல் செலுத்துகிறவர்கள் வாழைப்பழம் போல ஈஸியாக இருப்பார்கள். அதே போல ஈஸியாக உரித்து சாப்பிட்டு விடலாம் வாழைப்பழத்தை. இந்த வாழைப்பழம் முக்கணியிலே ஒன்று. எல்லா காலங்களிலும் கிடைக்கக்கூடியது வாழைப்பழம், எல்லா இடங்களிலும் கிடைக்கக்கூடியது வாழைப்பழம். ஒரு விலையும் கம்மியாக இருக்கும். அதே போல உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த ஈஸியாக உரித்து சாப்பிட்டு விடலாம் வாழைப்பழம். அடுத்தது மாம்பழம். மாம்பழம் அதை செடியை வைத்து அதன் பிறகு அதை பராமரித்து அதன் பிறகு மரமாகி அப்புறம் வந்து அது செடியாகி அப்புறம் பூவாகி கனியாக இருக்குது இல்லையா? அந்த மாம்பழத்தை உண்ண வேண்டுமானால் அந்த மாம்பழத்தை யாராவது ஒரு ஒரு ஒருவர் துணை இருந்தால் தான் அதை சாப்பிட முடியும். நேராக சாப்பிடுவதால் பல்லால் கடித்து சாப்பிட வேண்டும். இல்லை என்றால் அறிந்து அதை துண்டு துண்டாக்கி சாப்பிட வேண்டும் மாம்பழம். அடுத்தது பலாப்பழம். இந்த பலாப்பழம் என்பது மிகவும் சிரமமானது.
அதே போல் நம்ம வாழ்க்கையும் மிகவும் சிரமமானதாக இருக்கும். முள் படர்ந்த பாதையாக இருக்கும். அந்த முள்ளை அந்த பலாப்பழத்தை பிரித்து அதை எண்ணெய் தடவி எவ்வளோ கையெல்லாம் ரொம்ப இது கொடுக்கும். அந்த அதையெல்லாம் எடுத்து அதன் பிறகு ஒரு உள்ள ஒரு பாதுகாப்பு இருக்கும். அதன் பிறகு அது சுளை இருக்கும். அந்த சுளையை சாப்பிடும். அதே போல இந்த முக்கணிகளும் ஏதோ ஒரு தத்துவத்தை நமக்கு சொல்வதாக நினைத்துக் கொள்ள வேண்டும். அந்த முக்கணிகளே ஒன்று வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம். அந்த பலா மாம்பழம் என்றால் ஒரு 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 உதவி இல்லாமல் உணவு உண்ண முடியாது. ஆனால் பலாப்பழம் என்பது மிகவும் சிரமமானது. ஆனால் உள்ளுக்குள்ளே நல்ல கனி தரு தரும். அதே போல வாழைப்பழம் போல நண்பர்கள் இருப்பார்கள், மாம்பழம் போல நண்பர்கள் இருப்பார்கள், அதே போல பலாப்பழம் போல நண்பர்கள் இருப்பார்கள். எடுத்தவுடனே ஈஸியாக சுலபமாக மிக எளிதாக பழகக்கூடிய நண்பர்கள் இருப்பார்கள். வாழைப்பழம் போல நாமும் வாழைப்பழம் போல அன்பு செலுத்த வேண்டும். அடுத்தது மாம்பழம் கொஞ்சம் கடினமாக இருப்பார்கள். அடுத்தது பலாப்பழம் மிகவும் கடினமாக இருப்பார்கள். ஆனால் உள்ளே வந்து அன்பு புதைந்திருக்கும். அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே எல்லா விதமான மனிதர்களும் நம் கண்ணிலே தெரிவார்கள். வாழைப்பழம் போன்ற நண்பர்கள் மனிதர்களும் இருப்பார்கள், மாம்பழம் போன்ற மனிதர்களும் இருப்பார்கள், அதே போல பலாப்பழம் போன்ற மனிதர்கள் இருப்பார்கள். இந்த சமுதாயத்தில் அவர்களை நாம் ஈடு செய்து பழக வேண்டும் என்று நமக்கு அறிவு. அதே கண்ணாடியிலே முகத்தை பார்க்க வேண்டும். நாம் தினந்தோறுமே கண்ணாடியிலே முகத்தை பார்ப்பது நல்லது. அந்த முகத்தை பார்த்தால் நமக்கு நாம் இன்று என்ன செய்ய வேண்டும் என்று நமக்கு மனதிலே ஒரு கற்பனை தோன்றும் என்று முன்னோர்கள் சொல்கிறார்கள். அதே போல அந்த கண்ணாடியை பார்த்து, முக்கணியை பார்த்து, அதுக்கப்புறம் குலதெய்வம் உங்களுக்கு எது விருப்பமாகிறதோ அதை செய்ய வேண்டும். ஆனால் ஒன்றே ஒன்று, எல்லா மத மதமும் என்னென்ன ஈஸியான வேலை இருக்கிறதோ, இப்போ எனக்கு வந்து ஒரு நண்பர் ஒரு ருத்ராட்சம் போட்டார். அவர் நம்ம ரஜினி ரசிகர் வந்து எனக்கு ருத்ராட்சம் எல்லாம் வெள்ளியால் செஞ்சு கொடுத்தார். ஏன் என்று சொன்னால் நம்முடைய அடையாளங்கள் இதை நான் வந்து இதை போட்டுக்கொள்வதால் எனக்கு பலன் கிடைக்கிறதோ இல்லையோ, எனக்கு ஒரு மன மகிழ்ச்சியை தருகிறது. இது அதே போல ஒவ்வொரு மதத்திலையும் ஒவ்வொரு கோட்பாடு இருக்கிறது. இயேசுநாதர் என்றால் சிலுவையிலே அறைந்தார்களே இயேசுநாதரை ஞாபகப்படுத்துவதற்காக மிக ஈஸியாக நீங்கள் வந்து அந்த அவர் எங்கு அறையப்பட்டாரோ அந்த இடத்துக்கு போய் வந்து கும்பிட தேவையில்லை. சிலுவையை அணிந்து கொண்டால் அவர் எப்படி சிலுவையிலே அறைந்தாரோ அந்த ஞாபகம் அவர் நம் இயேசுநாதர் நம்மோடு இருப்பதாக அர்த்தம். அதே போல இது ஒரு ருத்ராட்சம் சிவபெருமான் நெற்றிக்கண்ணிலிருந்து வந்தது, இல்லை கண்கள் வந்து என்று சொல்கிறார்கள், அது நமக்கு தேவையில்லை. ஆனால் இதை போட்டால் எம்பெருமான் நம்மோடு இருப்பதாக அர்த்தம். அதே போல நம்முடைய இஸ்லாமிய சமுதாயர்கள் மக்காவுக்கு போக முடியவில்லை என்றாலும் அந்த மசூதியை பார்க்கின்ற பொழுது அந்த மக்காவை நோக்கி தான் அந்த மூலஸ்தானம் அந்த அந்த இடம் இருக்கும் என்று சொல்கிறார்கள். அதே போல சைவம் மதம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், திருவாரூரிலே பிறந்தால் முக்தி. உன்னால் நிச்சயமாக திருவாரூரிலே பிறக்க முடியாதா, முக்தி கிடைக்காதா? கவலை வேண்டாம். அடுத்தது காசியிலே இறந்தால் முக்தி. காசியிலே போக முடியுமானால் இறக்க முடியுமா என்று நம் கையிலே இல்லை. ஆகவே முக்தி கிடைக்காதா? கவலை வேண்டாம். அதுக்கும் ஒரு எளிதான வழி இருக்கிறது. என்ன வழி? அடுத்தது சிதம்பரத்தில் தரிசிக்க முக்தி. சிதம்பரத்தில் போய் தரிசிக்க முடியாதா? அப்ப நமக்கு முக்தி கிடைக்காதா? அதிலும் எளிதிருக்கிறது. அடுத்தது காளஹஸ்திரியை பிரவேசிக்க முக்தி. காளஹஸ்திரியை போய் வணங்கினாலே முக்தி, அந்த ரோடு பக்கம் ரோடு பக்கம் போனாலே முக்தி என்று சொன்னால், ஆகவே இந்த திருவாரூரிலே பிறந்தால் முக்தி கிடைக்கும், என்னால் பிறக்க முடியவில்லை, முக்தி கிடைக்காதா? கிடைக்கும். அதே போல காசியிலே இறந்தால் முக்தி கிடைக்கும். காசியிலே என்னால் போக முடியாது, இறக்க முடியாது என்றால் அது முக்தி கிடைக்காதா? கிடைக்கும். அதே போல சிதம்பரத்திலே தரிசித்தால் முக்தி கிடைக்கும். சிதம்பரம் போக முடியாது, தரிசிக்க முடியாது, முக்தி கிடைக்காதா? கிடைக்கும். அடுத்தது காளஹஸ்தி பிரவேசிக்க முக்தி. பிரவேசிக்க முடியாதா, போக முடியாதா, எங்க இருக்கிறாயா, ஆனால் உன்னால் பிரவேசிக்க முடியாது, முக்தி கிடைக்காதா? கிடைக்கும். அண்ணாமலையை நினைத்தாலே முக்தி கிடைக்கும். ஆகவே எல்லா மதமும் நம்மை எளிதாக கொண்டு செல்கிறது அன்பு வழியிலே. இயேசுநாதர் இறை இயேசுநாதர் இறைவனாக சிலுவையில் அறையப்பட்ட இடத்திலேதான் சென்று வணங்க வேண்டும் என்பதல்ல. அந்த சிலுவையே மாலையாக அணிந்து கொண்டால் இயேசுநாதரை வணங்குவதை போல அர்த்தம். அதே போல அல்லாஹ் அல்லாஹ் இருக்கிற அந்த இடத்திலே நாம் மக்கா மதினாவிலே செல்ல முடியவில்லையா, அவர் அது அவர் திசையை நோக்கி நாம் வணங்கினாலே முக்தி கிடைக்கும். அதே போல நம்முடைய இந்து மதத்திலே இங்கே இங்கே சென்றாலும் முக்தி கிடைக்கும் என்பதை விட நினைத்தாலே முக்தி கிடைக்கிற அண்ணாமலை நினைக்க வேண்டும் என்று எல்லா மதமும் நமக்கு எளிதாக சொல்லிக் கொடுக்கிறது. அந்த எளிதானது எது என்று கேட்டால் அன்பு. அந்த அன்புதான் என்றும் நமக்கு ஜெயிக்கும். அன்பே சிவம் என்று சொல்கிறார்கள். ஒரு கன்னத்தில் இருந்தால் மறு கன்னத்தில் காட்டு என்று சொல்கிறது ஒரு மதம். அதே போல இரக்கம் உடைய இரக்கத்தோடு இரு என்று சொல்கிறது. ஆகவே எல்லா மதமும் நமக்கு அன்பை போதிக்கிறது. இந்த புத்தாண்டு தினத்திலே நமக்கு எளிதாக முன்னோர்கள் வகுத்து வைத்த பாதையிலே சென்று அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், இன்பமாக இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அத்தனை பேருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அதே போல மே ஒன்னாம் தேதி வருகின்ற தொழிலாளர் தினத்தையும் நாம் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று சொல்லி அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். Puduvai Amirtha குரலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இன்னும் மேலும் பலவிதமான இது சாதாரண ஒரு செல்லை வைத்து எடுத்துக்கொண்டு இருக்கிறேன். மேலும் மேலும் வளர்வதற்கு நீங்கள் அத்தனை பேரும் உறுதுணையாக இருக்க வேண்டும். உலகெங்கும் இந்த அமிர்தா குரலை பார்க்கின்ற மெய்யன்பர்கள், மெய் என்றால் உண்மை, உண்மையான நண்பர்கள், உண்மையான அன்பர்களுக்கு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.